கதிரவன் உதிக்கும் வேளை, காவிரி கரையில் அமைதி.
அலமேலக்கா, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா? ஆமா சரோஜா, வீட்ல எல்லா வேலையும் முடிஞ்சு. அங்க சும்மா தானே இருக்கணும், அப்படியே நீ என்ன பண்றான்னு பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். அப்படியாக்கா, நானும் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அதான் நீங்க என்ன பண்றீங்கன்னு பார்க்கலாமேன்னு வந்தேன். நீங்களும் என்னைய மாதிரியே நினைச்சிட்டே வந்திருக்கீங்க. ஆமா சரோஜா, பிள்ளைகளை பள்ளியிடத்துக்கு அனுப்பிட வர வேற என்ன வேலை இருக்கு? ஆளுக்கு துணி இருந்தா துவைச்சிட்டு அந்த ஆள் சும்மா கிடக்க வேண்டியதான். சாயங்காலம் பிள்ளைகள் பள்ளியிடத்துல இருந்து வந்த பிறகுதான் நமக்கு வேலையே இருக்கும். ஆமாக்கா, அது என்னமோ சரிதான். இன்னைக்கு நீங்க என்ன குழம்பு காய்ச்சிய? நானா பருப்பு குழம்பு வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரிச்சு கொடுத்து விட்டேன். நேத்தே என் பெரியம்மாவா சொல்லிட்டா, எம்மா உருளைக்கிழங்கு தான் பொரிக்கணும் அப்படின்னு. அதான் காலையில முழிச்சு கடற்கடன்னு எல்லாத்தையும் செஞ்சு லஞ்சு கட்டி கொடுத்து விட்டுட்டேன். நீ என்ன செஞ்ச சரோஜா? ஏக்கா, புளி சாதம் தான். அதுதானே டக்குன்னு செய்ய முடியும். புளி சாதத்தை செஞ்சு ஒரு முட்டையை அவிச்சு வச்சு கொடுத்து விட்டுட்டேன். ம் சரி சரோஜா.
ஐயோ அம்மா.
ஏ நெட்டச்சி, என்ன மூச்சு வாங்க வாடி வந்து நிக்க?
ஏக்கா ஒரு குட் நியூஸ் சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன்.
என்ன குட் நியூஸ்?
டோப்பமண்ட வாங்கிட்ட சொல்ல வரல, நான் அலமேலக்கா கிட்ட சொல்ல தான் வந்தேன். அலமேலக்கா.
என்ன நெட்ட மாதிரி?
ஏக்கா மழை பெஞ்சதுல நம்ம ஊர் அருவில தண்ணி வந்துட்டாங்க்கா. ஏகப்பட்ட தண்ணி கொட்டுதான், எல்லாரும் அங்க குளிக்க போனோம்னு பேசிட்டு இருந்தாவ.
அப்படியா, அவ்வளவு தண்ணி வந்துட்டோ?
ஆமாக்கா, இந்த வருஷம் செம்ம மழைல தண்ணி கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கான். வரியலக்கா, நம்மளும் குளிக்க போவோம்.
நம்ம மட்டுமா நெட்ட மாதிரி?
ஏக்கா நீங்க நானு இந்தா இந்த டோப்பமண்டை.
நானா இங்கே வரல,
ஏ டோப்பமண்டை வராம என்ன பண்ண போறா? தின்னுட்டு தின்னுட்டு தூங்குவா, அவ்வளவுதானே. ஒழுங்கா என் கூட வந்துருச்சு சொல்லிட்டேன்.
நான் இங்கே வரல.
ஏக்கா இவன் வரலன்னா இங்கேயே கிடக்கட்டும், நம்ம மட்டும் போவோம்.
நானும் வருவேன்.
அட டோப்பமண்டை என்ன கூட மாதிரியே வாரேன்னு சொல்ல வேண்டியதானே.
நான் இப்பதான் சொல்லுவேன். அளவிலக்கா அருவியில குளிக்க போவோம்க்கா, நல்லா இருக்கும். நம்ம ஊர்ல அருவியில தண்ணி வந்து ரெண்டு வருஷமா தான் இருக்கும். இந்த வருஷம் ஏகப்பட்ட மழை பெஞ்சதுனால அருவியில தண்ணி கொட்டுது. இப்போ விட்டா எப்பக்கா குளிக்கிறது? வாங்கக்கா போவோம். ஆ சரி சரோஜா.
ஏக்கா ஜெயந்தி அக்காவும் ஷில்பாவும் வராவ.
அப்படியா, அப்ப அவியலையும் சேர்த்தே கூட்டிட்டு போவோம்.
ஆ சரிக்கா, அந்த டோப்பமண்டையை மட்டும் விட்டு போயிடலாம்.
என்ன எதுக்காக விட்டு போனா? அளவிலக்கா இவ்வளவு வேணா இங்கேயே விட்டுட்டு போயிடலாம். சரோஜா அவ தான் இந்த மாதிரி அருவியில தண்ணி கொட்டுதுன்னே வந்து சொல்ல வந்தா. அவளை விட்டுட்டு போக முடியுமா? அப்படியே விட்டுட்டு போனாலும் நம்மளுக்கு முன்னாடி பறந்து அங்க வந்துருவா. அலமேலக்கா எனக்கா இங்க நின்னு கதை விட்டுட்டு இருக்கியே? அருவில தண்ணி கொட்டு கொட்டுன்னு கொட்டுதாமே, உங்களுக்கு தெரியுமா இந்த விஷயம்? ஆமா ஜெயந்தி, இப்பதான் நெட்ட மாதிரி வந்து சொன்னேன். அதாங்க குளிக்க போலான்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படியேக்கா, நாங்களும் குளிக்க போலான்னு நினைச்சிட்டே தான் வந்தோம். ஒத்தையில எப்படி போறதுன்னு தான் யோசிச்சுட்டே வந்தோம். நீங்களே எல்லாரும் போறீங்களோ?
ஆமாக்கா நான் போறேன், அலமேலக்கா வராவ. நீங்களும் ரெண்டு பேரும் வரிய, வாங்க நம்ம நாலு பேரும் போவோம்.
அப்படின்னா சரோஜாக்கா வரலையோ?
அவியலுக்கு வயசாயிட்டான், அதனால அவ்வளோ தூரம் நடந்து அருவிக்கு வர முடியாதான்.
அது மட்டும் இல்ல, அருவிலையும் குளிக்க முடியாதான். வயசானதுனால குளிர்ல நடுக்கம் வந்துருமா. அதனால அப்படியே வரலன்னு சொல்லிட்டு அவன் நம்ம மட்டும் தான் போறோம்.
ஏய் நெட்டச்சி, நான் வந்துட்டு இதெல்லாம் சொன்னனோ?
இல்லடா அப்பா, நான் முதல்ல கேட்கும் போது நீ வரலன்னு தானே சொன்னா, அதனால தான் சொல்றேன். வயசாயிட்டு போல, அதனால தான் வரமாட்டேன்னு சொல்லியா போலன்னு.
வாய் மூடிட்டு இரு, நான் வாரேன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். சரோஜாக்கா, உங்களால முடியலன்னா வீட்லயே இருங்க. எதுக்கு வயசான காலத்துல அங்க வந்துகிட்டு? ஏய்,
ஒன்னும் இல்லக்கா, கொட்டாய் விட்டை.
வர முடியலன்னா வீட்லயே இருக்கக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நாங்க போயிட்டு வரோம். நான் வர முடியாதுன்னு சொல்லல, நானும் அருவிக்கு வருவேன். ஏக்கா குளிருது, ஜன்னி வந்துரும் சொன்னியலாமே. அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வராது, இது வயிற பாஞ்ச கட்டை. உங்க எல்லாரையும் விட எனக்கு வயசாயிட்டு, ரோசா பக்கா விடமா எனக்கு வயசாயிட்டு. இந்த நெட்ட மாடுதான் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. நான் வருவேன். ஆ சரிக்கா, அப்ப வாங்க போவோம். ஜெயந்தி இப்பயே போறோமா? ஆமாக்கா, வாங்க போலாம்.
அப்ப சரி, எல்லாரும் நான் போடுற ஸ்டெப்பை போட்டுக்கிட்டா அருவி வரைக்கும் வரணும்.
ஸ்டெப் போடணுமா? அதெல்லாம் முடியாது. உனக்கு வேற வேலை இல்ல, நீ லூசு, என்ன வேணாலும் செய்வா, அது மாதிரி நாங்களும் செய்ய முடியாது.
அப்ப சரி, வயசானவியெல்லாம் செய்யண்டா, இந்த மாதிரி வயசு பிள்ளையெல்லாம் செய்யுங்க.
ஏ நெட்ட மாதிரி என்ன ஸ்டெப் போடணும் சொல்லு.
ஏக்கா இங்க பாருங்க, வலது கை வானோக்க,
வலது கை வானோக்க. வானோக்க. சுத்தம், இவளுக்கு தான் அறிவில்ல, இதுவளுக்கு அறிவில்ல பாரு.
இடது கால் எடுத்து வைத்து,
இடது கால் எடுத்து வைத்து எடுத்து வைத்து.
இப்ப நான் சொல்றது எல்லாரும் அப்படியே சொல்லுங்க பாப்போம். ஏலேலோ ஐலசா ஏலேலோ
ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஏலேலோ ஐலசா ஏலேலோ. அளவிலக்கா நீங்களுமா? அதுவதான் ஏதோ முட்டாள் மாதிரி பண்ணிட்டு இருக்கு. சரோஜா இப்படி செய்யலனா நெட்ட மாதிரி எனக்கு வயசாயிட்டுன்னு சொல்லிடுவா. அதனால நானும் சேர்ந்து செய்ய தான் போறேன். சுத்தம்.
என்ன மூணு பேர் சத்தம் மட்டும் தான் கேக்குது, அப்ப நாலாவது ஆளுக்கு வயசாயிட்டோ?
இவ வேற ஒருத்தி என்னைய வயசான லிஸ்ட்ல சேர்த்துருவா போல இருக்கே. ஏலேலோ ஐலசா ஏலேலோ.
அருவிக்கு குளிக்க போற ஐலசா ஏலேலோ.
அருவிக்கு குளிக்க போற ஐலசா ஏலேலோ. அருவிக்கு குளிக்க போற ஐலசா ஏலேலோ. அருவிக்கு குளிக்க போற ஐலசா ஏலேலோ. அருவிக்கு குளிக்க போற ஐலசா ஏலேலோ.
ஏலேலோ ஐலசா ஏலேலோ. அருவிக்கு போக போற ஐலசா ஏலேலோ.
ஏலேலோ ஐலசா ஏலேலோ. அருவிக்கு போக போற ஐலசா ஏலேலோ.
நெட்ட மாதிரி இது ரொம்ப ஜாலியா இருக்கு. ஏலேலோ ஐலசா ஏலேலோ, அருவிக்கு போக போறோம் ஐலசா ஏலேலோ. அம்மா, என்னைய எவ்வளவு தூரத்தை எப்படி ஒத்த கல்லே துள்ளிட்டு போறது? முடியலடா சாமி. ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா, அருவிக்கு குளிக்க போறோம் ஐலசா, அருவிக்கு குளிக்க போறோம் ஐலசா. அம்மா முடியலையே, வயசானவன் சொல்லிடுவாளே, இதுக்காக பயந்துட்டாங்க. இந்த துள்ளிட்டே வர வேண்டியதா இருக்கு. ஒத்த கால்ல எவ்வளவு நேரத்தை துள்ள? ஏலேலோ ஐலசா ஏலேலோ, அருவிக்கு குளிக்க போற ஐலசா ஏலேலோ. ஏ நெட்டச்சி, என்ன எவ்வளவு நேரம் இப்படி துள்ளிட்டே வர்றது? கால்லாம் வலிக்குது.
கால் வலிச்சா வயசானவியன்னு அர்த்தம். டோப்பா கால் வலிக்குதோ?
சீ சீ, எனக்கு வலிக்கல, மத்தவங்களுக்கு வலிக்கல அத சொன்னேன்.
வலிச்சா எல்லாரும் நடந்து வரட்டும். வயசாயிட்டாலே கால் வலிக்க தான் செய்யும்.
ஐயோ இல்ல இல்ல, யாருக்கும் வலிக்கல. ஆமா, யாருக்கும் வலிக்கலப்பா. பியாதி எடுப்பா, ஒத்த காலே துள்ள விட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்கா. காலெல்லாம் வலிச்சு கொண்டாடுது. பேசாம அங்கேயே கால் வலிக்குதுன்னு சொல்லி நடந்தே வந்திருக்கலாம். இவ்வளவு தூரம் ஒத்த காலே துள்ளி துள்ளி வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச தூரம் தானே, இப்படியே துள்ளிட்டே போயிருவோம்.
எப்பாடா அருவிக்கே வந்தாச்சு.
வேற எதுக்கு எல்லாரும் என்ன கையை தூக்கிட்டு காலை தூக்கிட்டே இருக்கிறியே? கீழே போடுங்க. வாவ், என்ன அழகா இருக்கு. தண்ணி சூப்பரா கொட்டுதுல.
ஆமாக்கா சூப்பரா இருக்கு. இதுல மட்டும் தலையை வச்சு குளிச்சா எவ்வளவு சூப்பரா இருக்கும்ல.
ஆமா நெட்ட மாதிரி கொஞ்சம் பயமா இருக்கே.
ஏக்கா பயப்படாதங்கக்கா, நம்ம என்ன ஒத்தையிலேயே வந்திருக்கோம், இவ்வளோ பேர் இருக்கோம்ல, ஜாலியா இருக்கும்க்கா வாங்க.
ஆமா ஜாலியா இருக்கும்.
இப்பயும் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிட்டியே, வயசானவிய மட்டும் குளிக்க வேண்டாம், அந்த ஆளை போயிருங்க.
என்னைய தான் சொல்லி எப்பயாவது எடுப்பா.
அப்புறம் அருவியில குளிக்க போயிட்டு கிட்டு கிட்டுன்னு நடுங்கிடக்கூடாது, அதுக்கு தான் சொல்லியே.
யாரும் இங்க நடுங்க மாட்டாவ, நீ நடுங்காம இருந்தா சரி. ஏற்கனவே ஒற்றை குச்சி மாதிரி இருக்கா. அருவி தண்ணியில அடிச்சிட்டு போயிட போறா பாத்துக்க.
ஏ டோப்பமண்ட, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதோ?
உன் வாயில நல்ல வார்த்தையே வராதோ. சரி சரி, சண்டை போடாதீங்க, வாங்க போய் குளிக்க போவோம். ஏய் நெட்ட மாடு, நீ முதல்ல போ, நாங்க அப்படியே பின்னாடியே வாரோம்.
நானா? நான் கடைசியில வரனே. டோப்பமண்ட தான் ரொம்ப தைரியமா இருக்கா, அவளை முதல்ல அனுப்பி விடுங்க. ஏ டோப்பமண்ட நீ போ.
நான் போக மாட்டேன்.
ஏன் டோப்பமண்ட பயமா?
பயமா எனக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் என்ன போயா?
நீ போயா நெட்டச்சி.
நீ போயா குட்டச்சி.
சரி சரி, எல்லாரும் மொத்தமா கையை பிடிச்சிட்டு போவோம்.
ஜெயந்தக்கா அவியல போக சொல்லுங்களா.
அதான் எல்லாருக்குமே பயமா தானே இருக்கு, மொத்தமா கையை பிடிச்சிட்டே போவோமே.
ஆ அதுவும் சரிதான்.
இவ ரொம்ப திமிர எடுத்து பேசுவாளே, இவ்வளவு முதல்ல ஒத்தையில போக சொல்லுங்க பாப்போம்.
ஏ டோப்பமண்ட, நான் என்ன பயந்தாங்கோலின்னு நினைச்சி உடனே மாதிரி? நாங்களாம் பெரிய பெரிய அருவியிலேயே போய் குளிச்சவங்க, இந்த சின்ன அருவியில குளிக்க முடியாதா?
அதான் போய் குளி பாப்போம்.
இந்தா போறேன் இரு. ஐயோ அவட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், திக்கு திக்குன்னு இருக்க, கால் வலிக்கிறாம மெதுவா போய் அதுல உட்காந்துக்கிடணும்.
ஏய் நெட்ட மாதிரி பாத்து.
ஆ, பார்த்துட்டு தாக்கா இருக்கேன். ஐயோ, தண்ணி ஐஸ் மாதிரிலாம் உழுது, என்ன சில்லுன்னு இருக்கு.
ஏய் நெட்டச்சி, எழுந்து நில்லு, எதுக்கு உட்கார்ந்திருக்கா? பயப்படுறியோ?
சீச்சி, இல்ல டோப்ப மாட்டேன், நான் உல்லாசமா குளிக்கிறேன், அதான் உட்கார்ந்து குளிக்கிறேன். நீங்களும் வாங்க, எல்லாரும் ஜாலியா இருக்கும்.
ஐ, சூப்பரா இருக்கே. ஆமா, நல்லா இருக்கு. என்ன குளிரா இருக்கு. ஐ, ஜாலியா இருக்கு.
கோடி அருவி கொட்டுதே அடைய மேல, ஓடி வந்து குளிக்க வந்தோம் தன்னால.
கோடி அருவி கொட்டுதே என் மேல, ஓடி வந்து குளிக்க வந்தோம் தன்னால.